Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்லா காரசாரமான ஒரு ஈஸியான Sidedish Recipe. எப்போ ஒரே மாதிரி சட்னி சாம்பார் செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. இந்த குளிர்காலத்துக்கு ஏற்ற ஒரு ஈஸியான சைடிஷ் ரெசிபிங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே பொருத்தமாக பக்காவாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 1 கப் அளவுக்கு உரித்த பூண்டு, அதே கப்பில் 1 கப் அளவுக்கு உரித்த சின்ன வெங்காயம் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் பூண்டும் நல்லா வதங்கி வரணும். எப்போவும் நம்ம பூண்டு வெங்காயம்லாம் சேர்த்து சட்னி செஞ்சுருப்போம். ஆனால் இந்த மாதிரி கிராமத்து சுவையில் காரசாரமாக செஞ்சு வைங்க. ஒரு மாதத்துக்கு சைடிஷ் பிரச்சனையே இல்லைங்க. இது ஒன்று இருந்தாலே போதும், எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் பூண்டு வதங்கினதும் இதோட 1 டீஸ்பூன் வரமல்லி, அரை டீஸ்பூன் சீரகம், கூடவே இதோட 3 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கங்க. இதில் நம்ம வர மிளகாய், மிளகாய் தூள்லாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. வெறும் மிளகை மட்டும்தான் சேர்த்து இந்த சைடிஷ் செய்ய போகிறோம். அதனால் 3 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துட்டு கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்து அந்த சூட்லேயே கலந்து விட்டுடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு எல்லாத்தையுமே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. இது மாதிரி எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. தண்ணீர் தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக சேர்த்து மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதிக தண்ணீர் சேர்த்துற வேண்டாம். பூண்டு வெங்காயத்திலே ஈரம் இருக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து இந்த அளவுக்கு மைய அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அது அப்படியே இருக்கட்டும். தாளிக்கிறதுக்கு திரும்பவும் அதே வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இதோட ஒரே ஒரு வரமிளகாய் தாளிப்புக்கு கிள்ளி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் இதில் ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸுக்கு புளியை நல்லா திக்காக கரைச்சி எடுத்துக்கங்க. ஒரு அரை கப்புலேருந்து முக்கால் கப் அளவுக்கு புளி கரைசல் தண்ணியை ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு இதோட நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த பூண்டு வெங்காய விழுதை சேர்த்து நல்லா புளிக்கரைசலோடு கலந்துக்கங்க. கொஞ்சமாக மிக்சர் ஜாரில் தண்ணீர் அலசி ஊற்றி நல்லா இது மாதிரி கலந்துட்டு இதை அப்படியே மூடி ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கொதிக்க விடுங்க. கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூளை சேர்த்து கலந்துட்டு மூடி வைங்க. மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். பாருங்கள், நல்லா புளியோட பச்சை வாசனைலாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்ததும் இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கங்க.
புளிப்பு காரம் எல்லாத்தையும் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி நல்ல சுவை கூடுதலாக இருக்கும். நல்ல அருமையான சுவையில் இந்த ஈஸியான காரசாரமான சைடிஷ் ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோடு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம், ஆப்பம் எல்லாத்துக்குமே சூப்பராக அருமையாக இருக்கும். எப்போ ஒரே மாதிரி செஞ்சு அலுத்து போச்சுன்னா புதுமையான சுவையில் இந்த சைடிஷ் ரெசிபியும் செஞ்சு அசத்துங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஈஸியான இந்த சைடிஷ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்மளோட புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மீண்டும் இந்த மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.